இனிய வணக்கங்கள் உறவுகளே. நல்லப்பர்னு ஒரு ரொம்ப நல்லவர். அவர் பேர்ல மட்டும் நல்லப்பர் கிடையாது, உண்மையாவே நல்லப்பர். அவர் வேலை செஞ்ச இடம் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சான். அவர் பொம்பளை பொறுக்கி, வேற வழி இல்லை இவருக்கு. இவருக்கு தெரிஞ்சது கணக்கு பிள்ளை வேலை மட்டும்தான். அந்த பிள்ளை கணக்கு பிள்ளை வேலை அவங்ககிட்ட இருக்குது. சரி, அவன் எப்படியாவது போறான், நமக்கு என்ன போச்சு அப்படின்னு இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ரூபினின்னு பேரு. அந்த பொண்ணை மட்டும் அவர் கண்ணில் படாம ஜாக்கிரதையா வளர்த்துட்டு வர்றாரு. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நாள் கண்ணில் பட்டுட்டான். இந்த நல்லப்பரை கூப்பிட்டு வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குறான். யாரு? ஞானசேகர். யோ, என்னையா நினைச்சிட்டே நீ? என்கிட்ட வேலை செய்யற கணக்கு பிள்ளை தானே நீ. உன் பொண்ணு எனக்கு சொந்தமானவ, ஞாபகம் வச்சுக்கோ. நீ என்கிட்ட சம்பளம் வாங்குறவன் தெரியுமா உனக்கு? உனக்கு என்ன அவ்வளோ அதப்பா உனக்கு? நாளை காலைல கொண்டு வந்து உன் பொண்ணை இங்க சேர்க்கிற, இல்லைன்னா நடக்கிறதே வேற, ஞாபகம் வச்சுக்கோ. வீட்டோட வச்சு கொடுத்திருவோம் உன்னை அப்படின்னு. அந்த நேரத்தில் நல்லப்பரை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு இங்கே அவருடைய கணக்கு பிள்ளை பண்றாரு, வேலை பண்றாரு. ஞானசேகர வீட்டுக்கு வரான். யாரு? கோவர்தன் ஒருத்தன். அவன் ஒரு சிற்பி. ஏதோ ஒரு ஊர்ல ஒரு விவரமா பாறைகள் கிடைக்கக்கூடிய இடங்கள் எங்க இருக்குன்ற விவரங்கள் கேட்கறதுக்காக வந்தான். இந்த இவர் பேசுறத பார்த்த உடனே இவனுக்கு தாங்க முடியல. என்ன ஒரு பொம்பளை பொறுக்கி, இவர் பாவம் ஒரு அப்பாவியா, இவர் போய் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு கூப்பிட்டு வரான். ஆறுதலா பேசி, ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, உங்க ரூபினிய உங்க மகளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த வீட்டை எரிச்சிருவோம், நம்ம வாங்க போலாம், நம்ம ஊருக்கு போய் நம்ம வாழலாம். இவன் கிடக்கிறான், இவன் கெட்டவன் கெட்டவனாவே இருந்து போகட்டும், நாம நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ண வேணாம் ஐயா, நம்ம உங்க பொண்ணை ஜாக்கிரதையா வச்சு கண் போல பாதுகாக்க வேண்டியது என் கடமை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதையா இந்த கோவர்தனனை கூட்டிட்டு போய் பக்கத்து ஊர்ல வச்சுட்டு சிற்பிகள் அந்த சிற்பிகள் பண்ணி சிலைகள் செய்து விற்பனை செய்து கூட அந்த பொண்ணையும் தொடங்கி வச்சுக்கிட்டு நல்ல வியாபாரம் பண்ணி சிறப்பாக வேலை செஞ்சான். நல்லப்பர் அவரும் வயசானவர், கூட மாட இருந்து அவங்களுக்கு உதவியா இருக்கிறார். கெட்டவன் பார்த்தீங்கன்னா அவனுக்குள்ள என்ன வந்துச்சு, நம்ம ஆளுங்க தான் கொடுத்துட்டாங்கன்னு ஒரு